கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் இந்நேரத்திலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து வசனம் இருபத்தி ரெண்டு. கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தை, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிடு. இன்றைக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு பாரம் இருக்குது. ஆனால் அதை அவங்களே தூக்கி சுமந்து கொண்டிருக்கிறார்கள். சில பேர் ஜெபம் பண்ணுவாங்க, ஜெபத்திலேயே அதை சொல்லுவாங்க. சொல்லிட்டும் அந்த பாரத்தை குறித்து கவலையோடு இருப்பாங்க, கண்ணீரோடு இருப்பாங்க, கஷ்டத்தோடு இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், என் மீது அந்த பாரத்தை நீ வச்சுவிடு, நான் உன்னை ஆதரிப்பேன், அதில் உனக்கு அதிசயத்தை நான் செய்வேன் என்று கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.